வணக்கம் நண்பர்களே, நான் டாக்டர் புனீத் தவான் கர்மா ஆயுர்வேதாவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு கோல்டன் ஸ்டேட்மெண்ட், அதாவது இன்றைய கோல்டன் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, உலகத்துல ஒரு நபருக்கு எல்லாமே கிடைச்சு போயிடும், ஆனா அவருக்கு அவருடைய தவறுகள் மட்டுமே கிடைக்காது. அவருடைய தவறுகள் அவர் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. நீங்க பல தவறுகள் செய்து கொண்டிருக்கிறீங்க. பதினோரு தவறுகள் உங்க kidney க்கு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த பதினோரு தவறுகளை பத்தி இந்த வீடியோல நாங்க உங்களுக்கு சொல்றோம். இறுதி வரை பாருங்க, ஏன்னா இறுதியில நான் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். இது kidney பேஷண்ட்ஸுக்கு லைஃப் சேஞ்சிங்கா இருக்கும். இதனுடைய ஃபார்முலா பதினோரு தவறுகள்ல இருந்து நாம சேஞ்ச் டுடே. ஆமா, நீங்க சரியா தான் கேட்டிருக்கீங்க, சேஞ்ச் டுடே. உங்க இன்றே நீங்க உங்களை மாத்திக்கங்க. இதை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை நாங்க கொடுக்கிறோம். ஆமா, சேஞ்ச் டுடே அதாவது பாத்தீங்கன்னா இந்த கெஃபைனை நீங்க குறைக்கணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஹோல்டிங் யூரினை குறைக்கணும். அப்புறம் அனல்ஜெசிக் நெப்ரோபதி என் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சோடியத்தினுடைய இன்டேக்கை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து. அப்புறம் நல்ல தூக்கத்துக்கு என்ன வழி. இ அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதிக தண்ணீர் அல்லது குறைவான தண்ணீர் எடுத்துக்கிறத பத்தி. டுடே இன்றே. அப்புறமாட்டி டீங்கிறது tobacco. O over intake of protein அது பற்றியது. அது டி டயபெட்டிஸ் கண்ட்ரோல் இல்லைன்னா அதனுடைய பங்களிப்பு என்னவா இருக்கு. ஏ ஆல்கஹால் எப்படிப்பட்ட ஒரு பங்களிப்பை செய்யுது. அப்புறம் ஒய் உங்க ரத்தத்தின் நிலை. ஏ டு இசட் இந்த வீடியோவில் நாங்கள் கவர் பண்ண போகிறோம். நீங்கள் முழுமையாக நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே நீங்கள் வாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முன்னையும் பின்னையும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். kidney பேஷண்ட்டாக இருந்தால் எப்படி உங்களை நீங்கள் முழுமையாக பாதுகாத்துக்கிறதுன்னு. அப்புறம் கர்மா ஆயுர்வேதத்தில் என்ன மாதிரியான சிகிச்சை கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் எதெல்லாம் நீங்கள் கைவிடணும் அப்படின்னு. முதல்ல பார்த்தீங்கன்னா கேஃபின். கேஃபின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதை நீங்கள் முதல்ல கைவிடணும், அதாவது கேஃபின், காஃபி, அப்புறம் ஹெல்த் ட்ரிங்க், அது மட்டும் இல்லாமல் கூல் ட்ரிங்க், ஹாட் ட்ரிங்க் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணி ஆகணும். இது உடம்புக்குள்ளே போனதுமே பிளட் ப்ரெஷர் லெவல் அதிகரிக்கும். அப்படி அதிகரித்த உடனேயே அது என்ன பண்ணும்னா உடம்பினுடைய மிக முக்கியமான பகுதியான kidney யை போய் அதை தாக்க ஆரம்பிக்கும். இன்றே கெஃபினை நாம அவாய்ட் பண்ணி ஆகணும். அது எந்த ஒரு வடிவத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது அபாயகரம் தான். பல இடங்களில் காஷ்மீர் மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற இடங்களில் இது அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அவங்க எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இதை வெகுவாகவே குறைக்கணும். தேவைக்கு மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஆகவே இதை நம்ம குறைக்கிறத பத்தி நம்ம பேசுவோம். இதை எப்படிப்பட்ட கெஃபினா இருந்தாலும் அதை நாம தடுக்கணும். ஹோல்டிங் யூரின், அதாவது சில பேர் சிறுநீர் கழிக்காம அவங்க அதை தடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. பல நேரங்கள் இப்படி ஆயிடுது. நம்ம தடுத்து வைக்கிறோம், நம்ம ஃபோனில் பேசுகிறோம், நம்ம டிராவல் பண்ணுறோம், அப்புறம் மீட்டிங்கில் இருக்கிறோம். இது போன்ற சூழ்நிலைகளில் நாம் அதை தடுத்து வைக்கிறோம். இதை தடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாரணிய வேக் அப்படின்னு ஆயுர்வேதத்தில் சொல்லியிருக்கு. நம்ம இதை எப்பவுமே தடுத்து வைக்கக்கூடாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது பிளாடரில் எல்லாமே அக்குமுலேட் ஆகும், ஒன்று சேரும். அதற்கு பிறகு இது kidney க்கு அது பேக் ஃப்ளோ ஆக அது ஆரம்பிக்கும். அதற்கான முயற்சிகள் அது ஈடுபடும். அப்புறம் கழிவுகளும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாடர் அப்புறம் kidney யில் அது நிரம்பி இருந்தது அப்படின்னா kidney க்கு எவ்வளவு அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஆமா, இந்த பழக்கத்தை இன்றே நீங்க மாத்திக்கோங்க. ஹோல்டிங் யூரின் பழக்கத்தை நீங்க மாத்திக்கங்க. அடுத்தது ஏ, அதாவது பார்த்தீங்கன்னா அனல்ஜெசிக் நெப்ரோபதி. இது என்ன பண்ணும் அப்படின்னா பொதுவாக பெயின் கில்லர்ஸ் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். வலி ஏற்பட்டால் உடனே பெயின் கில்லர் சாப்பிட்றோம். வலி ஏற்பட்டால் உடனே நம்ம பெயின் கில்லர் சாப்பிட்றோம். பக்கத்தில் இருக்கிற மருந்து கடைக்கு போகிறோம், அண்ணே முட்டி வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னு நம்ம வாங்கி சாப்பிட்றோம். வயிற்று வலி அப்படின்னா அவர் மருந்து கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, உடனே எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுக்குறத வாங்கி சாப்பிட்றோம். அந்த வலி போயிடுது, நம்ம மறுபடியும் வலி வருது, மறுபடியும் சாப்பிட்றோம், பழக்கமாயிடுது. இந்த பழக்கத்தை மாற்றிக்கங்க நீங்கள். ஏன்னா இந்த பெயின் கில்லர் அப்படிங்கிறது ரொம்பவே நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. kidney, லிவர் மற்றும் ஹார்ட், லங்ஸ், முழு பாடி மற்றும் பிரெயினுக்கு இது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதை பற்றி பொதுவாக பலருக்கும் எதுவும் தெரியாது. இந்த பெயின் கில்லர் பார்த்தீங்கன்னா அந்த வலியை அது நிப்பாட்டாது, அதனுடைய அந்த அறிகுறியை மட்டும்தான் இது நிறுத்தும். வலியை மட்டும் நிறுத்தக்கூடாது, அதற்குடைய காரணத்துக்கும் நம்ம போகணும். இன்றே நீங்கள் நிறுத்துங்க. இந்த அனல்ஜெசிக் நெப்ரோபதி முக்கியமான காரணமாக மாறிடுச்சு. அடுத்து நம்ம பேசுவோம் என்க்கு. என்ன அப்படிங்கிறது சோடியம் இன்டேக் பற்றி. நம்ம எப்பவுமே உப்பு அதிகமாகவே சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், முழுமையாக நம்ம உட்கொண்டு இருக்கோம். இயற்கையான உப்பும் இருக்குது, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம உப்பையும் நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம் குளோரைடுங்கிற பேரில். இந்த உப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஊறுகால இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா உணவுப் பொருட்களும் இருக்குது, அதுக்கப்புறம் பேக்கெட்லையும் கூட இது இருக்குது. சிப்ஸ் சாப்பிட்றோம், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், எல்லாத்துலேயுமே இந்த உப்பு அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு பழக்கமாயிடுச்சு. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளியில் பார்த்தீங்கன்னா உப்பு சாப்பிட்றோம், அப்புறம் காய்கறிகளை போடுறோம், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த டேபிள் சால்ட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இது மாதிரியான உப்பு அப்படிங்கிறது நம்ம எப்போவுமே எடுத்துக்கவே கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த உப்பு, இந்த சோடியம் இன்டேக் நம்ம உடம்புல அதிகரிக்கும் போது இந்த சோடியம் பார்த்தீங்கன்னா kidney க்கு போகுது. kidney க்கு போனதுக்கு பிறகு முதல்ல இந்த பிளட் ப்ரெஷரை இது அதிகரிக்குது. இந்த பிளட் ப்ரெஷர் அதிகரிச்சதுக்கு பிறகு kidney க்கு போகுது. அங்கே உள்ள கேபிலரிஸ், அப்புறமேட்டு நெஃப்ரான்ஸ், இது போன்ற நெஃப்ரான்ஸ்களை அது சேதப்படுத்துறதுக்கான திறன் அதுக்கு இருக்கு. பிளட் ப்ரெஷர் அதிகரிக்கிறதுனால இந்த நெஃப்ரான்ஸ் ஹார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒர்க்கிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்சிடுது, அது பார்த்தீங்கன்னா ஷ்ரிங்க் ஆகிடுது. kidney பேஷண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷ்ரிங்கேஜ் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடக்குது. இந்த பிளட் ப்ரெஷர் அதிகரிக்குது. இது அதிகரிச்சதுக்கு பிறகு இது பார்த்தீங்கன்னா நெஃப்ரான்ஸை தாக்குது. இதன் காரணமாக kidney யோட நெஃப்ரான்ஸ் வந்து கடினமாகுது. அதன் காரணமாக இது ஷ்ரிங்கேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இன்றைய இந்த சோடியத்தை குறைச்சிடுங்க. இதை குறைக்க வேண்டியது ரொம்பவே அவசியமானது. டயட்லேருந்து இதை குறைக்கணும். இதுக்கான இந்த மெடிசின்ஸை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இதை கட்டுப்படுத்த முடியும். ஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குட் ஸ்லீப், அதாவது நல்ல தூக்கம் ரொம்பவே அவசியமானது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க. ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா மூணு நாலு மணி நேரம் தான் தூங்குவாங்க. தூங்குனதுக்கு அப்புறம் உடனடியாக அவங்க அடுத்த வேலைக்கு அவங்க போயிடுவாங்க. அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ் இழக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்குறோம். நீங்கள் நல்ல தூக்கம் இல்லாமல் குறைவான தூக்கம் இருக்கிறதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உடம்போட மெட்டபாலிசம் குறைஞ்சிடுது. மெட்டபாலிசம் குறையிறதன் காரணமாக வரக்கூடிய சிக்கல்களால் உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் பார்த்தீங்கன்னா இம்பேலன்ஸ் ஆகிடுது. இதனால் பிளட் ப்ரெஷர் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் அப்படிங்கிறதும் அதிகரிக்குது. இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறாங்க health is wealth, health is wealth. ஹெல்த்தை கவனிச்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது தான். தூங்குறது ரொம்பவே முக்கியமானது. அதுவும் நேரத்துக்கு தூங்கியாகணும். எட்டு மணி நேரம் ஒரு சாதாரண நபர் தூங்கியாகணும். அப்படி தூங்குனா தான் என்ன நடக்கும்னா அவருடைய உடம்பை ரிவைவ் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு நேரம் கிடைக்கும். இந்த kidney பேஷண்ட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த கெரட்டைன் வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா அதிகரிக்கும். இதன் காரணமாக டயாலிசிஸ் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. கர்மா யோகா என்ன பண்ணியிருக்குன்னா ஆயிரக்கணக்கான இது போன்ற நபர்களை யூடியூப்ல போய் நீங்கள் பார்க்கலாம். இது போன்ற பல நபர்களை டயாலிசிஸ்லேருந்து நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கோம், டிரான்ஸ்பிளான்ட்லேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம், பல்வேறு வித மாற்றங்களை செஞ்சுருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா kidney பேஷண்ட்ஸுக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும், நேரம் ரொம்பவே குறைவாக இருக்கும். ஆனால் இதில் நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நேரமும் இருக்குது. இப்போவும் நேரம் இருக்குது. கீழே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எங்களுக்கு சொல்லலாம். எவ்வளவு கிரெட்டினைன் இருக்குது, எவ்வளவு யூரியா இருக்குது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸையும் எங்களுடைய டாக்டர் உங்களுக்கு தருவாங்க. என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கணும், என்ன மாதிரியான டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான சிகிச்சைகள் தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லுவோம். அதாவது எக்ஸஸ் ஆஃப் வாட்டர், அதாவது அதிகமான தண்ணீர், எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் ஸ்லாஷ் குறைவான தண்ணீர். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிப்பாங்க, இல்லை குறைவாக தண்ணீர் குடிப்பாங்க. ஒரு பொதுவாக நம்ம எவ்வளவு தண்ணி குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இரண்டிலிருந்து இரண்டரை லிட்டர் தண்ணீரை நம்ம குடிக்கணும். அது வந்து சாதாரண நபர்களுக்கு, kidney பேஷண்ட்ஸ்க்கு கிடையாது, அவங்க அவ்வளோ குடிக்கணும். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் நோயாளிகள் எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க உடம்பை டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க எட்டு லிட்டர் பத்து லிட்டர் தண்ணி குடிப்பாங்க. ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து லிட்டர் தண்ணி குடிக்கிறவங்க இருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய kidney யில் பிரச்சனை ஏற்படும், kidney யில் நல்ல தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ நல்லா ஓடுறவரை ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் ஓடுறவரை வந்து பத்து கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓட வச்சா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசில் வந்து ஃபெட்டிக் ஆகும். அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இங்கே ஏற்படும். ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் பத்து லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது டிடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது ஏதாவது ஒரு ஆர்டிகல் படிச்சிட்டீங்க அப்படின்னா அதை செய்கிறீங்க அப்படின்னா தண்ணி ரெண்டு ரெண்டரை லிட்டரை தாண்டி நம்ம எடுத்துக்கவே கூடாது. உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக தண்ணி குடிக்கிறீங்களோ அதே மாதிரி குறைவாக தண்ணீர் குடித்தாலும் உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்படும். பல நோயாளிகள் எப்படி வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தாகமே எடுக்க மாட்டேங்குது, தண்ணி குடிக்கவே முடியலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இரநூத்தம்பது மில்லி குடிப்பாங்க, அரை லிட்டர் தான் குடிப்பாங்க ஒரு நாளைக்கு. நான் சொல்கிறேன் உங்களுக்கு இது ரொம்பவே மோசமான விஷயம். இந்த தண்ணீரை குறைவாக குடிக்கிறதுனால கழிவுகள் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். இதனுடைய சுமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா kidney யில் தான் அதிகமாக இருக்கும். யூரினுக்கு பார்த்தீங்கன்னா கழிவுகளை வெளியேற்றுவதற்கு தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது ரொம்பவே முக்கியமானது. உங்களுக்கு தொண்டை வறண்டு போயிடுச்சு அப்படின்னா, நாக்கு வறண்டு போயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு உதடுகள் வறண்டு போயிடுச்சு அப்படின்னா, ஆகவே நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு சென்சார் கொடுக்குது, தண்ணீர் குடிங்க. ஏன்னா ஹெல்த் is wealth. நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை உடனடியாக விட்டுட்டு தண்ணீர் தாகமாக இருந்தால் உடனே போய் குடிக்கணும். ஏன்னா உங்களுடைய உடம்பை நீங்கள் தான் கவனிச்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டுடே டுடேங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டொபாக்கோ. நீங்கள் என்ன மாதிரியான டொபாக்கோ எடுத்துக்கிட்டாலும் சரிதான், நீங்கள் குட்கா, கெய்னி அல்லது சிகரெட்டுன்னு எதுவாக எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா இது நேரடியாக கேபிலரியை போய் டெஸ்ட்ராய் பண்ணும், டேமேஜ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இது சேதத்தை கொடுக்கும். kidney க்கு, லிவருக்கு, ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு எல்லாத்துக்குமே சிக்கலை இது கொடுக்கும். மிகப்பெரிய உறுப்பு எல்லாத்தையுமே இது அழிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டூ மச் ஆஃப் இந்த இன்டேக் ஆஃப் புரோட்டீன். அதாவது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதமான வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புரோட்டீன் தான் செய்யுது. புரோட்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டீனை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறதுனால சிக்கல்கள் ஏற்படும். நீங்கள் அதிகமான புரோட்டீனை எடுத்துக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பல பேரை பார்த்துருக்கிறேன், ஜிம்முக்கு போகிறாங்க, அதிகமான புரோட்டீன்கள் எடுத்துக்கிறாங்க, பவுடர் எடுத்துக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க.
ஸ்டெராய்ட்ஸ் கூட சில நேரங்களில் இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து நேரடியாக இது பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அசைவம் அப்படிங்கிறத சாப்பிட்றது. அதாவது முக்கியமாக ரெட் மீட். அதாவது ரெட் மீட் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன், சிக்கனுங்கிறது ரெட் மீட் கிடையாது, ஆனாலும் கூட இந்த சிக்கன், அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா மட்டன், அப்புறம் கடல் உணவுகள், சீ ஃபுட்டு, அப்புறம் இந்த மீன்கள், இவற்றை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம குறைவாகவே நம்ம உட்கொள்ள வேண்டி இருக்கும். நாம் அனிமல் புரோட்டீன்லேருந்து நம்ம பிளான்ட் பேஸ்டு புரோட்டீனுக்கு நாம் மாற வேண்டி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பருப்பு இருக்குது, இது வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, எளிதான டைஜஷன் இருக்கும். இது போன்ற புரோட்டீனை நம்ம எடுத்துக்கிறதுனால நஷ்டம் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போவே நீங்கள் மாற்றிக்கங்க, எங்கே வாய்ப்பு இருக்கோ அங்கே நீங்கள் உடனடியாக மாற்றிக்கங்க. இதில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறுதியாக நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கான தீர்வு எப்படி கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த முப்பது நொடி இந்த வீடியோவை பாருங்கள், பேஷண்ட் சொல்கிறத கேளுங்க. கர்மா ஆயுர்வேதத்தில் நாங்கள் என்ன நோயாளிகளுக்கு செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த கிரெட்டினின் அளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதுக்கு மேலே அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல டெஸ்ட்டுகள் எடுத்திருக்கிறாங்க. இதில் கிரெட்டினின் இருக்குது. இது போன்றது பார்த்தீங்கன்னா இதனுடைய அளவுகள் எல்லாமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நீங்கள் பார்க்கலாம் இந்த கிரெட்டினினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட்டுக்கு அது வந்து சரியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு இரண்டு அந்த பிப்ரவரியில் எடுத்தது. இது கட்டுக்குள்ளே வந்துடும், கண்ட்ரோல் ஆகிடும். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்துட்டு இருக்குது. கிரெட்டினின் அளவு பார்த்தீங்கன்னா மிகவும் சரியாக தான் இருக்குது. மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இது இருக்குது. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது. முன்னாடி விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. Stop kidney dialysis. அடுத்தது பார்க்கலாம் டி டினா டயபெட்டிஸ். டயபெட்டிஸை எப்படி நாம் குறைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டியே அது கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னாலே இந்த யூரின்லேருந்து சுகர் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் யூரின் டெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு சுகருடைய அளவு உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுனாலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதில் ப்ளஸ் அல்லது ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னா இருந்துச்சுன்னா அதில் சுகர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சுகர் அன்கண்ட்ரோலபிளாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பல நேரங்களில் மருந்து சாப்பிட்டாச்சு, இன்சுலின் போட்டாச்சு, அதுக்கப்புறமா செக் பண்ணுறதே கிடையாது. இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மானிட்டர் பண்ணுறதே அவங்க கிடையாது. மானிட்டர் பண்ணாதான் தெரியும் சுகர் எவ்வளவு கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னு. அதுக்காக பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் நீங்கள் இந்த ஒரு டெஸ்ட் எடுக்கணும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும் குளுக்கோஸ் லெவல் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் இன்டேக். ஆல்கஹால் எடுத்ததுக்கு பிறகு உடம்புல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது உடனடியாக ஷூட்டப் ஆகும். அதோடு சேர்த்து ஆல்கஹால், அதோடு சேர்த்து டொபாக்கோவும் எடுத்துக்கிறீங்கன்னா இது ரெண்டும் கலந்து போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது ரெண்டையும் கலந்து போச்சு அப்படின்னா பிபி அப்படிங்கிறது பல்ஸ் என்பது அதிகரிக்கும், பிபி நல்லாவே அதிகரிக்கும். இந்த ஆல்கஹால் இருக்குது, இந்த ஆல்கஹாலோடு சேர்த்து சிகரெட்டோடைய அந்த நிக்கோட்டின் அப்படிங்கிறது இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஹார்ட், லிவர் மற்றும் kidney எல்லாத்தையுமே இது பாதிக்கக்கூடியதாக இது இருக்குது. இந்த காம்பினேஷனை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹாலை தவிர்த்தே ஆகணும். மாடரேட் அப்புறம் லெஸ்ஸாகவே இதை நம்ம எப்போவுமே நம்ம இதை பயன்படுத்திக்கணும். நாம் முடிஞ்சால் நீங்கள் இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் வெளிவரணும்.
எந்த வகையாக இருந்தாலும், அதாவது விஸ்கியாக இருக்கலாம், ரம்மா இருக்கலாம், அல்லது ஓட்காவாக இருக்கலாம், பியராக இருக்கலாம், இதிலிருந்து இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுபடணும். கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் எழுப்பலாம். அது மட்டும் இல்லாமல் kidney தொடர்பான பிரச்சனைகளையும் நீங்கள் கேட்கலாம். விரிவான வீடியோ நாங்கள் பண்ணியிருக்கோம். இது தொடர்பான ஆலோசனைகளையும் நீங்கள் கொடுக்கலாம். இப்போதைக்கு நாங்கள் விடைபெறோம். நன்றி.